வணக்கம் உறவுகளே. AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா SWARAJ 735 XT TRACTOR. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2018 கடைசி, 2019 இந்த வண்டி நம்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்கு பெட்டு, சைடு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் ரெண்டும் ஒரு 50% இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் எம்ஆர்எஃப் ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. ரெண்டும் ஒரு 90-95% இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, single கிளச்சோட வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு 38 ஹெச்பி இடையில வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டி மூலமாக 5 கல்டிவேட்ரு, 9 கல்டிவேட்ரு, டிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி. அதே நேரத்தில் டீசலும் நல்லா சிக்கனமாக கொடுக்கக்கூடிய வண்டி தான் இந்த SWARAJ 735 XT TRACTOR. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா சொல்கிறாரு. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த SWARAJ 735 XT TRACTOR உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய பழைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.